Good morning viewers. இன்னைக்கு நாம் நூலாசிரியர்கள் மற்றும் அவர்களுடைய அடைமொழிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தெய்வ புலவர், பொய்யில் புலவர், சென்னா போதர், மாதானுபங்கி, முதற்பாவலர், இந்த மாதிரி அடைமொழிகளை கொண்டவர் நம்முடைய திருவள்ளுவர். பாவேந்தர், கனகசுப்புரத்தினம், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், விடுதலை கவி, தேசிய கவி, மகாகவி, புதுக்கவிதையின் தந்தை, சிந்துக்கு தந்தை, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா பாரதியார், உத்தம சோழ பல்லவராயன் தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழார், கிறிஸ்துவ கம்பர் H.A. Kirutanapillai, தமிழில் உபநிடதம் பாடியவர் தாயுமானவர், பகுத்தறிவு பகலவன் பெரியார், சமயக்குறவர்கள் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர், பரம்பிற்கோமான் பாரி, விருத்தம் பாட வல்லவர் கம்பர், கலம்பகம் பாட வல்லவர் இரட்டையர்கள் இளஞ்சூரியன், முதுசூரியன், முதலாழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், பரணி பாட வல்லவர் ஜெயங்கொண்டார், தமிழ்முனி குருமுனி அகத்தியர், வைணவம் தந்த செல்வி ஆண்டாள், ஆதிகவி வால்மீகி, அம்மை காரைக்கால் அம்மையார், பாட்டுக்கொரு புலவன் பாரதி, முதல் சித்தர் திருமூலர், கலைவாணர் NS Krishnan, வானம்பாடி கவிஞர் நா. காமராசன், ஆசிய ஜோதி புத்தர், அண்ணல் அம்பேத்கார், பாம்பன் சுவாமிகள் குமரகுருதாசர், செவாலியர் வாணிதாசன். இன்னைக்கு நம்ம ஒரு 25 பேர் அவருடைய அடைமொழிகள் என்னன்னு பார்த்தோம். அடுத்ததாக நாம நூல் ஆசிரியர்கள் மற்றும் அவர்கள் எழுதிய நூல்களை பற்றி நாம பார்ப்போம். Thank you viewers.